நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கோடைக்காலத்தை வரவேற்கும் விதமாக கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் சாலையோரங்களில் பூத்துக்குலுங்கும் ஜிகரெண்டா பூக்கள். சர்வதேச சுற்றுலா தலமான கொடைக்கானலின் இயற்கை அழகினை கண்டு ரசிக்க ஆண்டுதோறும் பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். தற்போது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கோடைக்காலம் துவங்குவதற்கு முன்னதாகவே வெயிலின் தாக்கம் அதிகரிக்க துவங்கியுள்ளது. இந்த நிலையில் கொடைக்கானலில் கோடைக்காலத்தை வரவேற்கும் விதமாகவும் கொடைக்கானல் வரும் சுற்றுலா பயணிகளை புன்னகையோடு வரவேற்கும் விதமாக மலை சாலைகளில் இருபுறமும் பூத்துக்குலுங்கும் ஜிகரெண்டா மலர்கள் சாலையில் செல்வோரை வெகுவாக கவர்ந்து வருகிறது. கொடைக்கானலில் இருந்து வத்தலகுண்டு மற்றும் பழனி செல்லக்கூடிய சாலை ஓரங்களில் உள்ள மரங்களில் இளநீல ஊதா நிறத்தில் மரம் முழுவதும் பூத்துக்குலுங்கும் இந்த பூக்கள் கோடை காலத்தை வரவேற்கும் வகையில் மார்ச், ஏப்ரல் ஆகிய மாதங்களில் மட்டுமே பூக்கக்கூடிய பூ தற்போது சுற்றுலா பயணிகளை பார்த்து ரசிக்கும் விதமாக பூத்து குலுங்குகிறது. News 21 செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.